ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. எட்டு. சம்பாதி ஆலோசனை. இங்கு வானரர்கள் மனதில் ஆலோசித்தனர். கெடு முடிந்துவிட்டதே, காரியம் நடைபெறவில்லையே. எல்லோரும் கூடி தமக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். தம்பி, சீதையின் புலன் அறியாது திரும்பிப் போய்தான் என்ன செய்யப் போகிறோம்? அங்கதனின் கண்களில் நீர் ததும்ப கூறினான். இரு வகையிலும் நமக்கு மரணமே நெருங்கிவிட்டது. இங்கே சீதையின் புலன் கிடைக்கவில்லை. அங்கே திரும்பிச் சென்றால் சுக்ரீவன் கொன்று விடுவார். அவர் என் தந்தை வதை நடந்த உடனேயே என்னை கொன்றிருப்பார். ராமன்தான் என்னை காப்பாற்றினார். இதில் சுக்ரீவரின் தயவு ஒன்றும் இல்லை. அங்கதன் மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் மரணம் வந்துவிட்டது என்று சந்தேகம் இல்லை என்றும் கூறிக்கொண்டனர். வானர வீரர்கள் அங்கதன் சொல்வதை கேட்கின்றனரே தவிர பதில் சொல்ல இயலவில்லை. அவர்களுடைய கண்களில் இருந்து நீர் பெருகியது. ஒரு கணம் அனைவரும் கவலையில் ஆழ்ந்தனர். பிறகு அவர்கள் இவ்விதம் கூற ஆரம்பித்தனர். திறமையுள்ள இளவரசே அங்கதா, நாம் சீதை பற்றிய புலன் அறியாது திரும்ப மாட்டோம். இவ்விதம் கூறி உப்புக் கடல் அருகே எல்லா வானரர்களும் புற்களை விரித்து அமர்ந்து கொண்டனர். அங்கதனுடைய துயரம் கண்டு ஜாம்பவான் தனிப்பட்ட உபதேசம் கதைகள் கூறினார். அப்பா அங்கதா, ராமனை மனிதனாக மதிக்காதே. அவர் நிர்குண பிரம்மம், வெற்றி கொள்ள முடியாதவர், வெற்றியை பக்தர்களுக்கு அளிப்பவர், பிறவியற்றவர் என்று அறிந்து கொள். அடியார்களான நாம் அனைவரும் மிக மிக பாக்கியசாலிகள். நாம் இடைவிடாது சகுண பிரம்மத்திடம் ஸ்ரீராமனிடம் அன்பு செலுத்துகிறோம். தேவர்கள், பூமாதேவி, பசுக்கள், சாதுக்களுக்காக பகவான் தன்னிச்சையாக அவதாரம் எடுத்திருக்கிறார். அங்கு சகுண உபாசகர்கள், பக்தர்கள் எல்லாவிதமான மோட்ச வழிகளையும் ஒதுக்கி அவருடைய திருவடி சேவையில் ஈடுபடுகிறார்கள். பகவானின் உலகத்திற்கு போவது சரலோக்கிய முக்தி. பகவான் அருகே இருப்பது சாமீபிய முக்தி. பகவான் போன்ற உருவம் பெறுவது சாரூபிய முக்தி. பகவானுடைய இயல்பை பெறுவது சார்ஷ்டி முக்தி. பகவானுடைய இரண்டற கலந்து விடுவது சாயுஜ்ய முக்தி என்று மோட்ச வழிகள் இவ்வாறு வெவ்வேறாக விவரிக்கப்பட்டுள்ளன.
இவ்விதம் ஜாம்பவான் பலவிதம் கதைகள் கூறுகிறார். இவருடைய சொற்களைக் கேட்டு மலைக் குகைக்குள் இருந்த சம்பாதி எனும் பக்ஷி காதில் கேட்டது. வெளியே வந்த சம்பாதி எனும் பக்ஷி ராஜா ஆனவர் பல வானரர்களை பார்த்தார். அவர் கூறினார், உலக ஈசன் எனக்கு இன்றுதான் வீட்டில் அமர்ந்தபடியே உண்ணும்படியாக நிறைய உணவு அனுப்பிவிட்டார். இன்று இவர்கள் எல்லோரையும் சாப்பிட்டு விடுகிறேன். வெகு நாட்கள் ஆகிவிட்டன. உணவின்றி செத்துக் கொண்டிருந்தேன். வயிறு நிறைய உணவு எப்பொழுதும் கிடைப்பதில்லையே. இன்று விதி ஒரே முறையாக நிறைய உணவு கொடுத்துவிட்டது. கழுகின் இந்த சொற்கள் காதில் கேட்டதும் எல்லா வானரங்களும் பயந்து விட்டனர். இப்பொழுது உண்மையாகவே சாகவே வேண்டியதுதான். எல்லோரும் எழுந்து நின்றனர். ஜாம்பவான் மனதில் பெரும் கவலை. அங்கதன் மனதில் ஆராய்ந்து கூறினான், ஆஹா, ஜடாயுவுக்கு நிகரான புண்ணியாத்மா எவருமிலர். ராமனுடைய காரியத்திற்காக உடலைத் துறந்து அந்த பரம பாக்யசாலி பரமபதம் சென்றாரே. மகிழ்வும் சோகமும் கலந்த பேச்சு கேட்டு அந்த பறவை வானரர்கள் அருகே வந்தார். வானரர்கள் பயந்தனர். அவர்களுக்கு அபயமளித்து அவர் நெருங்கி வந்துவிட்டார். அப்பொழுது அவர்கள் எல்லா கதையையும் அவருக்கு விவரித்தனர். தம்பி ஜடாயுவின் சேவை கேட்டு சம்பாதியான பக்ஷி ராஜா பலவாறு ராமனுடைய பெருமையை வர்ணித்தார். அவர் கூறினார், என்னை கடற்கரை அருகே எடுத்துச் செல்லுங்கள். நான் ஜடாயுவுக்கு எள்ளும் தண்ணீரும் விடுகிறேன். இந்த உதவிக்கு பதிலாக நான் உங்களுக்கு சொல் உதவி புரிவேன். எவரை நீங்கள் தேடுகிறீர்களோ அவரை கண்டிப்பாக அடைவீர்கள். கடற்கரையில் தம்பிக்கு ஈமக்கடன் செய்துவிட்டு சம்பாதி எனும் பக்ஷி தன் கதை கூற ஆரம்பித்தார். வீர வானரர்களே, கேளுங்கள். நாங்கள் சகோதரர் இருவரும் வாலிப துவக்கத்தில் ஒரு முறை ஆகாயத்தில் கிளம்பி சூரியன் அருகே சென்றோம். ஜடாயு வெப்பத்தை தாங்க இயலாது திரும்பிவிட்டான். நான் தன்னம்பிக்கையோடு சூரியனை நெருங்கிவிட்டேன். மிகவும் கொடிய வெப்பத்தினால் என் இறகுகள் பற்றி எரிந்தன. நான் வெகு கோரமாக கூச்சலிட்டு தரையில் வீழ்ந்தேன்.
சந்திரர் என்ற பெயருள்ள முனிவர் ஒருவர் இருந்தார். என்னைப் பார்த்து அவருக்கு மிகவும் தயவு பிறந்தது. எனக்கு பலவாறு அறிவுரை கூறினார். எனக்குள்ள உடற்பற்றை விலக்கினார். அவர் கூறினார், திரேதா யுகத்தில் பரபிரம்மமே மனித வடிவெடுத்து வருவார். அவருடைய மனைவியை அரக்கர் அரசன் ஒருவன் கவர்ந்து செல்வான். அவளைத் தேடிக்கொண்டு பிரபுவின் தூதர்கள் வருவார்கள். அவர்களைச் சந்தித்ததும் நீ தூயவன் ஆவாய். உன் இறக்கைகள் மீண்டும் முளைத்துவிடும். கவலைப்படாதே. அவர்களுக்கு நீ சீதை இருக்குமிடம் தெரியப்படுத்து. முனிவர் சொன்னது இன்று சத்தியமாயிற்று. இனி நான் சொல்வது கேட்டு பிரபுவின் காரியத்தில் ஈடுபடுங்கள். திரிகூட மலை மீது லங்கா நகரம் ஒன்று உள்ளது. அங்கு இயல்பாகவே பயமற்ற ராவணன் எனும் கொடிய அரக்கன் வாழ்கிறான். அங்கே அசோக வனம் என்ற தோட்டம் உள்ளது. அங்கு சீதை இருக்கிறாள். இப்பொழுது கவலையுடன் உட்கார்ந்திருக்கிறாள். நான் இப்பொழுது அவளை பார்க்கிறேன். நீங்கள் பார்க்க இயலாது. ஏனெனில் கழுகுப் பார்வை எல்லையற்றது. என்ன செய்வேன், நான் கிழவனாகிவிட்டேன். இல்லாவிடில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவி புரிவேன். எவன் நூறு யோஜனை தூரமுள்ள கடலை தாண்டுவானோ, மதிநலம் படைத்தவனோ அவன்தான் ராம காரியத்தை சாதிக்க முடியும். என்னை பார்த்து தைரியம் கொள்ளுங்கள். பாருங்கள், ராம கிருபையினால் என் உடல் எப்படி ஆகிவிட்டது. இறக்கைகள் மீண்டும் நிஜமாகவே முளைத்து விட்டனவே. பாபி கூட எவருடைய நாமம் நினைத்து மிகவும் எல்லையற்ற சம்சார கடலை தாண்டி விடுவரோ, நீங்கள் அவருடைய தூதர்கள். ஆகவே கோழைத்தனத்தை விட்டு ராமனை, ராமனின் திருவடியை உள்ளத்தில் கொண்டு முயற்சி செய்யுங்கள். காகபுஜண்டி கூறுகிறார், கருடனே, இவ்விதம் கூறிவிட்டு சம்பாத்தி கழுகு பறந்தோடி சென்றுவிட்டது. பிறகு அவர்கள் உள்ளத்தில் பெருத்த ஆச்சரியம் உண்டாயிற்று. ஒவ்வொருவரும் தத்தமது வலிமை கூறியும் கடலை கடப்பதில் யாவரும் அச்சமுற்று இருந்தனர். கரடி அரசர் ஜாம்பவார் கூறினார், நான் கிழவனாகிவிட்டேன். உடலில் முன்போல வலிமை கொஞ்சம் கூட இல்லை. எப்பொழுது கரனை கொன்ற பகவான் முன்பு திரிவிக்கிரம அவதாரம் தரித்தாரோ அப்பொழுது நான் வாலிபன். எனக்கு மிகுந்த வலிமை இருந்தது. மகாபலியைக் கட்டின பொழுது பிரபுவின் மேனி வர்ணிக்க முடியாத அளவு வளர்ந்து விட்டது. ஆனால் நான் இரண்டே நாழிகைகளில் ஓடி அவரை ஏழு பிரதட்சணங்கள் செய்தேன். இவ்வாறு ஜாம்பவான் கூறினார்.